நாமத்துக்கு சோத்திரம் உண்டாவதாக. ஒதுக்கப்பட்டு இருந்த கற்ஜாடி ஆண்டவருக்கு தேவைப்பட்டது ஒரு நாள். ஏனென்றால் ஆண்டவரை அதை பார்க்கிறார். நம்ம கூட ஆண்டவர் பார்க்கிறார். நம்ம எத்தனையோ பேர் மத்தியிலே நாம் ஒதுக்கப்பட்ட நிலையிலே, தள்ளப்பட்ட நிலையிலே இருக்கும்பொழுது ஆண்டவர் நம்மை தேடி வருகிறார். அந்த காலியான பாத்திரத்திலே கழுவி நீங்கள் தண்ணீரை நிரப்புங்கள் என்று சொல்லுகிறார். அது பிறகு ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். திராட்சரசமாக மாறுகிறது. நம்முடைய ஒரு நாள் நம்முடைய காலம் மாறும், நாட்கள் மாறும். இப்படியே இருந்து விடாது. ஒரு நாள் நம்மளை தேவன் ஆசீர்வதிப்பார். நீங்கள் பார்க்க முடியாத சந்தோஷத்தையும் எண்ண முடியாத அதிசயங்களையும், நாம் முந்தி எப்படி இருந்தோம், இப்போ எந்த நிலையில் ஆண்டவர் நம்மை வைத்திருக்கிறார் என்று பார்க்கும்போது மெய் சிலிர்த்து ஆண்டவருக்கு ஆனந்தத்தோடு நீங்கள் கண்ணீர் சிந்தி ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறவர்களாய் நீங்கள் மாறுவீர்கள். நீங்கள் கலங்காதீர்கள். இன்று நான் இப்படியாக இருக்கிறேனே, என்னை யாரும் பார்க்கவே இல்லையே என்று நினைக்காதீர்கள். தேவன் உங்களை பார்த்து கொண்டு இருக்கிறார். நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்பதை ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு இருக்கார். ஒரு நாள் வரும், உங்களை ஆசீர்வதிப்பார். மற்றவர்களுக்கு முன்பாக, புறஜாதியர்களுக்கு முன்பாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய், நீங்கள் உங்களை கண்டு எல்லாரும் வியக்கத்தக்க உங்களை அவ்விதமாக ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். நீங்கள் கலங்காதீர்கள். நீங்கள் எதற்குறிச்சும் கலங்காமல் உங்கள் நீதியும் நியாயத்தையும் எப்பொழுதும் ஆண்டவருக்கு உகந்த பலியாக உங்களை எப்பொழுதும் தன்னை சுத்திகரித்து ஆண்டவருக்கு பாத்திரமாகவே நடங்கள். ஒரு நாள் ஆண்டவர் உங்களை திராட்சரசமாக உங்கள் காலியாக இருந்த உங்களுடைய பாத்திரத்திலே ஆண்டவர் அவ்விதமாக ஆசீர்வதிப்பார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக இருப்பீர்கள்.